அபி ரூம்ல நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே பாக்குறாரு ராகவ், எப்படி எழுப்புறது, எப்படியாவது எழுப்பணுமே, எழுப்பி வெளியே கூட்டிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே வந்து சவுண்ட் எல்லாம் விடுறாரு. அப்ப கூட அபி எழுந்துக்கவே இல்லை, நல்லா திரும்பி படுக்கிறாங்க. என்ன இவ இப்படி படுக்கிறாளே, எப்படி எழுப்படுத்து, ஆனா எழுப்புனா கண்டிப்பா இவ திட்டுவா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி எல்லாம் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு வாட்டர் பாட்டில் காலியானோடனே அப்படியே அபி மேல போடுறாரு. அபி அப்படியே எழுந்துக்கிறாங்க. என்னங்க என்ன, எதுக்காக நீங்க வாட்டர் பாட்டில போட்டீங்க அப்படின்னு அபி கேக்குறாங்க. இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஒன்னும் இல்லையா, என்ன நீங்க எதுக்காக தூங்காம இப்படி முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி கேக்குறாங்க. அப்படியே பாக்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. இல்ல நம்ம வெளியே போலாமா அப்படின்னு கேக்குறாரு ராகவ். அதை கேட்ட உடனே என்னது இந்த டைம்ல வெளியே போகணுமா அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆமா ஆமா வரியா வா அப்படின்னு கூப்பிடுறாரு. சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி வராங்க. அப்படியே கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்த உடனே அப்படியே பாக்குறாங்க. என்ன திடீர்னு வெளியெல்லாம் கூட்டிட்டு வரீங்க, அதுவும் ப்ளீஸ்ன்னு வேற கேட்டு கூப்பிடுறீங்க, நீங்க இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணவே மாட்டீங்களே அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்படியே நின்னுட்டு இருக்காரு. நின்னுட்டே இருக்கும்போது ஒரு டாலர் எடுத்து கொடுக்குறாரு. அப்படியே அந்த டாலரை பாக்குறாங்க. பார்த்தா முருகர் டாலர் ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே பாக்குறாங்க. என்னங்க இவ்வளோ சூப்பரா வாங்கி கொடுத்துருக்கீங்க, நான் இந்த மாதிரி ஒரு டாலர் வாங்கணும்னு தான் நினைச்சேன் தெரியுமா, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அந்த டாலர் அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டோடனே இதை நான் வந்துட்டு தாலியில கோத்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. இருங்க நான் கோத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், நானே உனக்கு தாலியில போட்டு விடுறேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை பார்த்தோன்னே ஒரு செகண்ட் அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பாக்குறாங்க, ராகவியே பாக்குறாங்க. ராகவ் அப்படியே பாக்குறாரு. கூடுன்னு சொல்லிட்டு வாங்கி அந்த தாலி செயின்ல அப்படியே அதை வந்து கோத்து விடுறாரு. கோத்து விட்டோடனே அபி ராகவ் ரெண்டு பேருமே அப்படியே ரொமான்ஸா பாக்குறாங்க. பார்த்துட்டு சரி வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. எங்க போனோம் அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படியே போறாரு. போயிட்டு அங்க ஒரு ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போறாரு. என்னங்க இது, எப்பவுமே வர ஆசிரமம் தானே, என்ன இந்த டைமுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அபி கேக்குறாங்க. இல்ல இல்ல ஒன்றும் இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. அங்க நிறைய பசங்கள்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாமே ரோஸ் எல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்து அபி கிட்ட கொடுக்க சொல்றாரு. அபி கிட்ட எல்லாருமே விஷ் பண்றாங்க, ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. அடுத்தது வா போலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னங்க சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க, இன்னும் எங்க கூட்டிட்டு போக போறீங்க அப்படின்னு அபி அபி கேக்குறாங்க. வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு அங்க வந்து பஜ்ஜி கடை இருக்கு. என்னங்க பஜ்ஜி கடையா, ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம்மா உனக்காக தான் இந்த பஜ்ஜி கடையை வைக்க சொன்னாரு, அவருக்கு தான் நீ thanks சொல்லணும் அப்படின்னு கடைக்காரர் சொல்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்றாங்க அபி. இங்க பாருமா, உனக்காக நிறைய பஜ்ஜிலாம் நான் போட்டு வச்சிருக்கேன், வாழைக்காய் பஜ்ஜி எல்லாமே போட்டிருக்கேன், நீ சாப்பிடுமான்னு கொடுக்குறாரு. வாங்கி சாப்பிட்றாங்க அபி. சாப்பிடும் போது ராகவும் சாப்பிட்றாரு. இந்தா இன்னும் கூட கொஞ்சம் பஜ்ஜி சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. அப்படியே அபி வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு டேஸ்ட் சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. நல்லா இருக்காமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாண்ணா சூப்பரா இருக்கு, பயங்கரமா என்ஜாய் பண்ணி நான் சாப்பிட்டேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. சொல்லிட்டு அப்படியே வராங்க. என்ன இது ரொம்ப அதிகமா பண்ற மாதிரி இருக்கு, என்ன பிஸ்னஸ்ல நான் வந்து பேசினேன் அதனாலதான் இதெல்லாம் பண்றீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா வீட்டுக்கு போகலாம் வா, இன்னும் உனக்கு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே ஆச்சரியப்படுறாங்க அபி, இன்னும் என்னென்ன இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வராங்க. மாடியாண்ட வந்த உடனே இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனை காட்டுறாரு. அந்த ஃபோன்ல இருந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வருது. அப்படியே வந்துட்டு ரஜினி பேசுற மாதிரி. அது எல்லாமே அப்படியே அபி பாக்குறாங்க. பார்த்துட்டு ஹாப்பி நியூ இயர்னு ராகவ் விஷ் பண்றாரு. விஷ் பண்ணோடனே அபியால தாங்கவே முடியல. அப்படியே பயங்கரமா சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. அப்படியே என்ன சொல்றதுனே தெரியல. அப்படியே கத்துறாங்க. இங்க பாருங்க, நீங்க எனக்கு விஷ் பண்ணிட்டீங்களா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு தலைவர் விஷ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பயங்கரமா கத்துறாங்க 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 அப்படி கத்துறாங்க. அபி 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 கொஞ்சம் பொறுமையா இரு, பொறுமையா இரு, எதுவும் பண்ணாத, அமைதியா இரு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதெல்லாம் என்னால சந்தோஷத்தெல்லாம் நான் ஷேர் பண்ணாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிறாங்க. கையை பிடிச்சிட்டு அப்படியே சுத்துறாங்க. அப்படியே பயங்கரமா சந்தோஷத்தோட இருக்காங்க. முரளி ரூம்ல இருக்காரு. எங்க போயிருப்பா இந்த அபி, எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூம்ல அப்படியே தேடிட்டு வராரு. மேல வந்து அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அபி அப்படியே ராகவ் கையை பிடிச்சி அப்படியே சுத்தி சந்தோஷப்படுறாங்க. அதை அப்படியே முரளி பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அப்படியே கடுப்பாக்குறாரு. என்ன அபி, என்ன பண்ணிட்டு இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. ரெண்டு பேருமே அப்படியே பாக்குறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே அப்படியே அமைதியா பாக்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் வந்தேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. ரெண்டு பேருமே அங்கேருந்து அப்படியே ரூமுக்கு போறாங்க. அதை பார்த்தோன்னே முரளிக்கு அப்படியே கோவம் தாங்க முடியல. என்னதான் இங்க நடக்குது? ஐயோ அபி, நீ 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 எப்படி இவன் கூட இவ்வளோ சந்தோஷமா இருக்க, அதுவும் அவன் கையை பிடிச்சிக்கிட்டு சுத்துற, நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன் அபி, ஒத்துக்க மாட்டேன், கண்டிப்பா நடக்கவே கூடாது அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெறி பிடிச்ச மாதிரி போறாரு. பயங்கரமா கோவத்தோட உள்ள போறாரு. அபி ரொம்ப சந்தோஷமா போறாங்க. உள்ள போனவுடனே ராகவ் கிட்ட பேசுறாங்க. என்ன இது இவ்வளோ பண்றீங்க, ஆனா நீங்க இவ்வளோலாம் நான் பண்ணுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன இருக்கு, எனக்கு தோணுச்சு நான் பண்ணேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இல்லையே, எனக்கு பிடிச்ச பஜ்ஜி, முருகர் டாலர், விஷ் பண்றது, அப்பப்பப்பப்பப்பா இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் நான் நினைச்சு கூட நான் பார்க்கல, ஆனா நீங்க பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. இங்க பாரு அபி, அது மட்டும் இல்ல, இன்னும் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சொல்றாரு. அதை கேட்டோன்னே எங்க எங்கேயாவது கூட்டி போறீங்களா அப்படின்னு அபி சொல்றாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போனா அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அதை பார்த்தோன்னே அபி அப்படி ஷாக் ஆகுறாங்க. ஏங்க என்னங்க எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் இந்த மிட் நைட்ல கூட்டிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நீங்க என் மேல பாசம் வச்சிருக்கீங்க, இந்த டைம்க்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, எல்லாமே அவங்க பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஆனா நீங்களும் நானும் சேர்ந்து வாழ போறது கிடையாது, கண்டிப்பா நான் உங்களை விட்டு பிரிஞ்சு தான் போக போறேன். அதான் அவங்க நினைச்சா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. வேண்டாங்க வேண்டாம், நாம இங்க இருந்து போயிடலாம், எங்க அம்மா அப்பா மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி வா போலாம் அப்படின்னு ராகவ் வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்தோடனே சரி உங்க அம்மா அப்பாவுக்கு போனாச்சும் பண்ணி பேசலாமா அப்படின்னு ராகவ் சொல்றாரு. ஆ சரிங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி எல்லாமே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க, விஷ் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. அப்புறம் ஃபோனை கட் பண்ணிட்டோன்னே அபி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாங்க. என்ன இவரு ஆசிரமத்துக்குலாம் கூட்டிட்டு போறாரு, இவ்வளோ இவ்வளோ சந்தோஷமா நம்மளை பாத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அப்படியே முரளி உள்ள போனோடனே அவ்வளோ கடுப்பாகிறாரு. என்ன இவன் இவன் எதுக்காக அபி கிட்ட இவ்வளோ பாசமா நடந்துக்கிறான், அதுவும் அபி கையை பிடிச்சிட்டு சுத்துறா. இவ்வளவு சந்தோஷமா இருக்கக்கூடாது அபி, நீ இருக்கக்கூடாது, நான் உன்னை விட மாட்டேன் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கோவத்தோட இருக்காரு. என்ன பண்ணலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஹாலில் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பாட்டி, அபி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப முரளி வராரு, பின்னாடியே அஞ்சலியும் வராங்க. அப்படியே முரளி கோவமா நின்னுட்டு இருக்காரு. என்ன அபி ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? உன் சந்தோஷத்தை தான் நான் நேரா பார்த்தேனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடு கடுகடுன்னு இருக்காரு. அப்படியே பாக்குறாரு ஆகாஷ். ஏதாவது பண்ணணுமே, முரளியை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிண்டலா பேசுறாரு. முரளி பொறுமையா இருக்காரு. அப்படியே கோவமா வருது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல பயங்கரமா அவருக்கு கோவம் வருது. என்னங்க அப்படின்னு அஞ்சலி கேக்குறாங்க. அப்படியே கத்துறாரு, பயங்கரமா கத்துறாரு. அஞ்சலி அப்படியே பயப்படுறாங்க. என்னங்க இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு அஞ்சலி கேக்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது. ராகவ், ஆகாஷ் எல்லாருமே அப்படியே அடிக்க வராங்க முரளியே. எல்லார்கிட்டயுமே அப்படியே கோவமா பேசுறாரு. அதை பார்த்தோன்னே இருங்க இருங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, முரளி வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டு மாப்பிள்ளை, அவர் மேல நீங்க எதுக்காக இப்படி கை வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கோவப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் அக்கா மேல இவ்வளோ கோவத்தை காட்டுறான், இவனுக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்தது, ஆ யார் மேலேயும் இருக்க கோவத்தை அக்கா மேல காட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் ராகவ் ரெண்டு பேருக்குமே அப்படியே பயங்கரமா கோவம் வருது, திட்டுறாங்க. இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே திட்டக்கூடாது, புரியுதா? அவர் மாப்பிள்ளை, அவங்க பொண்டாட்டி அவர் கோவத்தை காட்டுறாரு, நீங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம வீட்டு மாப்பிள்ளையை நம்ம மதிக்க வேணாமா அப்படின்னு பாட்டி அப்படியே கோவமா பேசுறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளிக்கு கோவமா வருது, பயங்கரமா கோவப்படுறாரு. இருங்க இருங்க, நீங்க எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. பின்ன வேற கோவப்படாம என்ன பண்ணுவாங்க, உங்க அக்காவை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அதுக்காக நீங்க பேசுறதெல்லாம் பொறுத்து போகணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சுந்தரி எல்லாம் பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்க பாருங்க, நீங்க எதுக்காக மாப்பிள்ளை தானே அவரு, என்னோட வீட்டுக்காரர் தானே, எதுக்காக நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு ராகவ் மேலேயும் ஆகாஷ் மேலேயும் அப்படியே அஞ்சலி கோவப்படுறாங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இவரு அவ்வளோ கோவமா உங்ககிட்ட கத்துறாரு, நீங்க மாசமா தானே இருக்கீங்க, இப்ப வந்து உங்ககிட்ட அவ்வளவு கோவமா நடந்துப்பாங்களா அப்படின்னு ஆகாஷ்க்கு அப்படியே கோவமா வருது. இவன் ஒன்னும் நல்லவனே கிடையாது, சரியான அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆகாஷ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அப்படியே முரளிக்கு ரொம்ப கோவம் வருது. இங்க பாருங்க, யாரும் இப்போ பேச வேண்டாம், அமைதியா இருங்க, எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போங்க, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கூட்டிட்டு போறாங்க. அப்படியே கோவமா போறாரு முரளி. உம் ஏற்கனவே இந்த அபிக்காக தான் நான் இங்க இருக்கேன். அபி என்னடானா அந்த ராகவ கூட கை கோத்து அப்படியே அவ்வளவு சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா நியூ இயரை. உம் அவன் வேற விஷ் பண்றான், இவ்வளவு சந்தோஷமா இருக்கா. ஆனா இங்க என்ன நடக்குது, என்னை கிண்டல் பண்ணி என்னை நக்கல் எடுத்துட்டு இருக்காங்க, இதுக்குதான் நான் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி தானாவே பேசிட்டு இருக்காரு. பயங்கரமா கோவப்படுறாரு. அஞ்சலி பாக்குறாங்க, ஆனா கிட்ட போகவே இல்லை. இவர் ஏதோ பயங்கரமா கோவத்துல இருக்காரு, கொஞ்சம் சரியாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போய் படுக்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே உள்ள போறாரு ராகவ், பின்னாடியே போறாங்க அபியும். போயிட்டு சொல்றாங்க, ஏங்க எதுக்காக நீங்க அப்படி கோவப்படுறீங்க, எதுக்காக நீங்க அடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேக்குறாங்க. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க அவனை, அவன் பண்ணது என்ன நல்லாவா இருக்கு, கத்துறான் அப்படி கத்துறான் அக்கா கிட்ட.
ம் அக்கா மாசமா தானே இருக்காங்க. எங்க அக்கா கிட்ட நாங்களே ஒரு வார்த்தை கூட அப்படி பேசுனது கிடையாது. அப்படி பேசுறான், அதனால தான் நான் அடிக்க போனேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்றாங்க, இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் இப்போ உங்க அக்காவோட வீட்டுக்காரு, அவருக்கு மரியாதை கொடுத்து தான் நீங்க பேசணும். அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அஞ்சலி அக்காவை பார்த்தீங்களா, அவங்க அழற மாதிரி ஆயிட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அமைதியா போய் படுத்துட்டாரு. ஒரு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. பாவம் அஞ்சலி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிச்சுட்டு இருக்காங்க. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே உள்ள போறாங்க. போனவுடனே அனு கேட்கறாங்க, ஆகாஷ் நீ எதுக்காக அடிக்க போற, தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்கறாங்க. அவனா அவன் நல்லவனா, அவன் அவன் எப்படியாப்பட்டவன் நமக்கு தெரியும்ல, என்ன அக்காக்கு தெரியாது, அதனால அக்கா விட்டு கொடுக்காம பேசுறாங்க. ஆனா அவனு நல்லவன்லாம் கிடையாது, அவனை நல்லா ரெண்டு பேச்சு வாங்கினாதான் அவனா அடங்குவான், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவனுக்கு இருக்கு அப்படின்னா ஆகாஷ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அனு சொல்றாங்க, உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்றதுக்காக நீங்க இப்படிதான் நடந்துப்பீங்களா? இப்போ அவங்களோட ஹஸ்பண்ட் அவரு, கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அனு சொல்றாங்க. அது வரைக்கும்லாம் இவனை விட்டு வைக்க கூடாது, இவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கோவப்படுறாரு. இங்க கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அனு. அங்கிருந்து வராங்க சுந்தரி. வந்து உடனே முரளி கிட்ட பேசுறாங்க. என்ன முரளி இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமா கோவம் வருது முரளிக்கு. ஆமா அத்தை, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? நைட்டு அபியை கூட்டிட்டு அந்த ராகவ் வெளியே போறான். போயிட்டு எல்லா இடத்துக்கும் இவங்க சுத்தி பார்த்துட்டு வராங்க. வந்தவொடனே விஷ் பண்றான். அப்படியே அபி ராகவ் கையை பிடிச்சிட்டு அப்படியே சந்தோஷமா விளையாடுறா. அதை அதை நான் பார்த்துட்டேன் அத்தை, என்னால தாங்கவே முடியல அத்தை. அபிக்காக தான் அத்தை நான் இங்க இருக்கேன். ஆனா அவ அவ அந்த ராகவோட சேர்ந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா அத்தை, என்னால அதை தாங்கவே முடியல அப்படின்னு முரளி சொல்றாரு. அதை கேட்டோடனே சுந்தரிக்கு அப்படியே கோவமா வருது. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. ஆமா அத்தை, ஆமா, என்னால தாங்கவே முடியல, அதனால தானே எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது அப்படின்னு முரளி சொல்றாரு. சரி சரி நீ கோவப்படாத, சரியா, எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அந்த ராகவ் அபி ரெண்டு பேரும் பிரிக்கிறது தான் நமக்கு வேலை, அதை நம்ம கண்டிப்பா செய்யலாம். நீ தேவையில்லாத டென்ஷன் ஆயிட்டு இருக்காத, நீ ஓவரா டென்ஷன் ஆயிட்டு இருக்க, இதனால உனக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. இல்ல அத்தை, எனக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, என்னால இதெல்லாம் தாங்கவே முடியல அத்தை, எனக்கு அவ்வளோ கோவம் வருது. அது மட்டும் இல்லை, அந்த ஆகாஷ் எப்படி கிண்டலா பேசுறான், நக்கலா பேசிட்டு இருக்கான், ஆ எனக்கு வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இன்னும் கோவப்படுறாரு. சரி சரி நீ டென்ஷன் ஆகாத, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து போறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, இவன் என்ன அபி அபின்னு பைத்தியமா அலையிறான், இதுல இவ வேற இப்படி பண்ணிட்டு இருக்கா, அதான் போல இவனுக்கு எவ்வளோ கோவம் வருது, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி போறாங்க.